வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry உருவையாறு பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி பேராசிரியர் வீட்டில் நகராட்சி ஊழியர்கள் என்று கூறி மூதாட்டியை ஏமாற்றி 43 சவரன் தங்க நகை திருடிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடிய நபர்களை சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் தொழிலதிபரிடம் ரூபாய் 21.75 லட்சம் மோசடி செய்யப்பட்டது குறித்து puducherry இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் 19.79 லட்சம் மோசடி செய்த நபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry உருவையாறு பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி பேராசிரியர் வீட்டில் நகராட்சி ஊழியர்கள் என்று கூறி மூதாட்டியை ஏமாற்றி 43 சவரன் தங்க நகை திருடிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry உருவையாறு ராமச்சந்திரா நகர் பகுதியை சார்ந்தவர் செந்தில் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி விமலா தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் பணிக்கு சென்றபோது வீட்டில் அவரது வயதான மாமியார் மட்டும் தனியாக இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது வந்த இரண்டு மர்ம நபர்கள் வீட்டிற்கு வந்து நகராட்சி ஊழியர்கள் என்றும் தங்கள் வீட்டில் குடிநீர் சரியாக வருகிறதா, சாக்கடை நீர் செல்ல வழி இருக்கிறதா என்று கேட்டுள்ளனர். மேலும் குடிநீர் சரியாக வருகிறதா என்று வீட்டின் மேல் சென்று பாருங்கள் என்று கூறி வயதான மூதாட்டியை திசை திருப்பி வீட்டிற்குள் சென்று பையில் வைக்கப்பட்டிருந்த 43 சவரன் தங்க நகையை திருடி சென்றுள்ளனர். இது தொடர்பாக விமலா மங்களம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடிய நபர்களை சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் தேடி வருகின்றனர். puducherry ரெட்டியார்பாளையம் பெரியார் நகர் 6வது குறுக்கு தெருவில் நேற்று முன்தினம் பகல் நேரத்தில் இரண்டு மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்தனர். அந்த தெருவில் வீட்டின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர்கள் திருடி டோப் செய்து எடுத்து சென்றனர். இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனை வைத்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் நடமாட்டம் உள்ள நகரில் பகல் நேரத்திலேயே துணிச்சலாக இருசக்கர வாகனத்தை எடுத்து சென்ற நபர்கள் குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் தொழிலதிபரிடம் ரூபாய் 21.75 லட்சம் மோசடி செய்யப்பட்டது குறித்து puducherry இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry பகுதியை சார்ந்தவர் ராமசுப்பிரமணியன், தொழிலதிபர். இவரை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட சிலர் இவரை வாட்ஸ்அப் குழு ஒன்றில் சேர்த்தனராம். அப்போது இணையத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என்று ராமசுப்பிரமணியனிடம் கூறினாராம். இதனை நம்பி அவர் பல தவணைகளில் ரூபாய் 21.75 லட்சத்தை செலுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் தனது முதலீட்டையும் லாபத்தையும் அவரால் எடுக்க முடியவில்லையா. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் இதுகுறித்து puducherry கோரிமேடு இணைய வழி குற்றப்பிரிவில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் 19.79 லட்சம் மோசடி செய்த நபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry சஞ்சீவி நகரை சார்ந்தவர் கணேஷ், வயது 24, பட்டதாரி. இவர் அரசு வேலைக்கு முயற்சித்து வந்த நிலையில் சேலத்தை சார்ந்த கார்த்தி என்பவர் இவருக்கு அறிமுகமாகியுள்ளார். இவர் கணேஷிடம் அரசு வேலை பெற்றுத் தருவதாக கூறியதை நம்பி கணேஷ் பல தவணைகளில் ரூபாய் 19.79 லட்சத்தை கார்த்திக்கிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பணத்தை பெற்றுக்கொண்ட கார்த்திக் அரசு வேலையை வாங்கி தராமல் ஏமாற்றியுள்ளார். இதனால் தான் கொடுத்த பணத்தை கணேஷ் திருப்ப கேட்ட நிலையில் கார்த்திக் பணத்தை கொடுக்க மறுத்ததாக தெரிகிறது. இதுகுறித்து puducherry கோரிமேடு பகுதியில் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் கணேஷ் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் கார்த்திக் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry மூலகுளம் பகுதியில் பைக் ஒர்க்ஷாப்பில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து 7 பைக்குகள் தீயில் எரிந்து சேதமாயின. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. puducherry அரும்பத்துபுரத்தை சார்ந்தவர் நடராஜ். இவர் மூலகுளம் பகுதியில் ஸ்ரீ விநாயகா ஆட்டோ ஒர்க்ஸ் என்ற பெயரில் இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் நிலையம் நடத்தி வருகிறார். இன்று பிற்பகல் 2:45 மணியளவில் தனது ஒர்க்ஷாப்பை பூட்டிவிட்டு மதிய உணவிற்கு வீட்டிற்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது திடீரென ஒர்க்ஷாப்பில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மளமளவென தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் உடனடியாக அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு கோரிமேடு தீயணைப்பு நிலையத்திலிருந்து நிலைய அதிகாரி சுரேஷ், முதன்மை தீயணைப்பாளர் பாலமோகன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டிற்குள் கொண்டு வந்தனர். இருந்தாலும் இந்த தீ விபத்தில் ஒர்க்ஷாப்பில் நிறுத்தியிருந்த 7 பைக்குகள் தீயில் எரிந்து சேதமாயின. இதன் மொத்த மதிப்பு 3 லட்சம் ரூபாய் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
நடிகர் செவாலியே சிவாஜி கணேசனின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் நடிகர் செவாலிய சிவாஜி கணேசனின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கிழக்கு கடற்கரை சாலை கருவடிக்குப்பம் அருகே அமைந்துள்ள சிவாஜி கணேசன் திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், துணை சட்டப்பேரவைத் தலைவர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், AKD Arumugam, KSP Ramesh, Bhaskar என்கின்ற தக்ஷாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் சிவாஜி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அரியாங்குப்பம் தொகுதி அருந்ததிபுரம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, நோட்டு புக், பென்சில் ஆகிய கல்வி உபகரணங்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அருந்ததிபுரம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, நோட்டு புத்தகம், பென்சில் ஆகிய கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு பள்ளியின் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளியின் பொறுப்பாசிரியர் சுந்தரமூர்த்தி வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக அஇஅதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அவர்கள் கலந்து கொண்டு அவரது சொந்த செலவில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். நிகழ்வின் இறுதியாக ஆசிரியர் சுதா நன்றி உரை நிகழ்த்தினார். விழாவின் ஏற்பாடுகளை ஆசிரியர் பழனி ராஜா செய்திருந்தார். நிகழ்வில் அதிமுக தொகுதியின் செயலாளர் ராஜா, வார்டு செயலாளர் ஜெயக்குமார், அதிமுக பிரமுகர்கள் ஜீவா, சிவா, நாகராஜ் ஆகியோர் செய்திருந்தனர். நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மழை அங்கியை துணை சபாநாயகர் ராஜவேலு அவர்கள் வழங்கினார். புதுவையை அடுத்த நெட்டப்பாக்கத்தில் உள்ள கம்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மழை அங்கி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் தில்லைக்கண்ணு காமராஜ் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மழை அங்கி வழங்கினார். தலைமை ஆசிரியர் ரோஸ்பின் நிர்மலா முன்னிலை வகித்தார். முன்னதாக ஆசிரியர் மணிமாறன் வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விரிவுரையாளர்கள் லதா, எழில்வேந்தன் ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியாக ஆசிரியர் ஜெகதீசன் நன்றி உரையாற்றினார். புதுச்சேரியின் பிராந்தியமான மாஹேயில் கனமழையால் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் வீடுகளில் இருந்தவர்களை பாதுகாப்புடன் படகுகளில் பத்திரமாக மீட்கப்பட்டனர்.
புதுச்சேரியின் மாஹி பிராந்தியத்தில் கனமழை காரணமாக பல பகுதிகள் இன்று வெள்ளக்காடானது. மாஹி பிராந்தியத்தின் மண்டல நிர்வாகி மோகன்குமார் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மூலக்கடவு, பந்தகந்தல் ஆகிய பகுதிகளில் அதிகளவு வெள்ள நீர் கரை புரண்டோடியது. 11 வீடுகளில் வெள்ள நீர் புகுந்தது. அங்கே இருந்தோரை படகுகள் மூலமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தோர் மீட்டனர். அவர்கள் அனைவரும் தங்களின் உறவினர்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கனமழை காரணமாக தொடர்ந்து 3 நாட்களாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பாதுகாப்பு மையங்களில் தங்க மக்கள் யாரும் வராத சூழலிலும் தேவையான ஏற்பாடுகளை மாஹி பிராந்திய அதிகாரிகள் செய்துள்ளனர். தொடர் மழை பாதிப்புகள் குறித்து கண்காணிப்பு பணிகளிலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். சுயம்பு நாகமுத்தம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவையை அடுத்த நெட்டப்பாக்கம் அருகே உள்ள தமிழக பகுதியான ஆயர்குளம் சுயம்பு நாகமுத்தம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பௌர்ணமியொட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மாலை 7 மணிக்கு நாகமுத்தம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சல் உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேல் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவை சார்ந்த சவுந்தரராஜன் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். வில்லியனூர் ஆத்துவாக்கியல்பேட்டில் ரூபாய் 16 லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாக்கியல்பேட்டில் விடுபட்டுள்ள பிரதான சாலைக்கு புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக ரூபாய் 16,41,000 மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் செடல் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமையன்று கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று 6ஆம் நாள் திருவிழாவில் மதிய வேளையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இரவு ஏழை மாரியம்மன், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் சுவாமி இரவு மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
puducherry கோவிந்த சாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். puducherry கல்வி பங்களா கோவிந்த சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்றிரவு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்திலும் சிவபெருமான் சந்தனக்காப்பு அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் புடவை வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.